வணக்கம் நான் வந்து சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான மதிய வணக்கம். எல்லோரும் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. லைவில் ஜாயின் பண்ணிட்டு மெம்பர்ஷிப்ஸ் மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மத்தியானம் லைவ் போட்டிருக்கோம். இன்னும் யாரையும் காணோம், வெயிட் பண்ணி பார்ப்போம். மக்களே எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வடகிழக்கு பருவமழை பற்றி பேச கிழக்கு பருவமழை வரும் நாட்களில் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு சிறப்பான மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி இப்போ பேச போகிறோம், விரிவாக நான் பேச போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் லைவ் முழுமையும் கேளுங்க. மறக்காமல் லைவுக்கு வருவவங்க மறக்காமல் லைக் லைக் போட்டுருங்க. தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கே காற்றழுத்த தாழ்வு தீவிரம் அடைகிறது. டெல்டாவில் இப்போ வலுவான சூறாவளி காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா வலுவான சூறாவளி காற்று வீச தொடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சென்னை முதல் நெல்லை வரைக்கும் இப்போ காற்று வீசிக்கிட்டு இருக்கு. நம்ம தமிழக தமிழகம் முழுவதுமே இப்போ காற்று வீசிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் காற்றே இல்லாமல் இருந்தது. வடகிழக்கு ப பருவமழை காற்று, வடகிழக்கு காற்று நம்ம தமிழகத்தில் நுழையாமல் இருந்தது. இப்போ காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக நம்ம தமிழகம் நோக்கி வலுவான காற்று இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. லைவில் ஜாயின் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாமல் மறந்துடாதீங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த இடத்துலேருந்து நம்ம லைவ் பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இலங்கைக்கு தென்கிழக்கே காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கிறது. வரும் நாட்களில் நம்ம எதிர்பார்த்தது நடக்க போகுது. டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் காற்றுகள் கலந்து கொண்டு நம்ம தமிழகத்திற்கு மழை கொடுக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்துல வலுவான காற்று வீசிட்டு இருக்கு. இப்போ ஏன்னா காற்று தொடங்கிருச்சு. காலையில் அதிகாலை தொடங்கிய காற்று இப்போ வரைக்கும் வலுவான ஒரு காற்றாக வீசிட்டு இருக்கு. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணாம் தேதி வரைக்கும் கன மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ரெட் அலர்ட் இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக ஆரஞ்சு அலர்ட் அறிவிக்கப்படும். ஆரஞ்சு அலர்ட் அப்படிங்கிறது மிக கனமழைக்கான வாய்ப்புகள். அது இருபது சென்டிமீட்டருக்கு மேலே ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கிறது. டெல்டா மாவட்டம் முழுவதும் மற்றும் நம்ம தென் மாவட்டங்கள் முழுவதும் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கண்டிப்பாக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. சென்னை வானிலை ஆய்வு மையம் கண்டிப்பாக இந்த சிஸ்டம் பற்றி இன்னும் ட்ரெண்டிங்காக போகலை. இது ட்ரெண்டிங்காக இப்போ ட்ரெண்டிங்காக போகாவிட்டாலும் வரும் நாட்களில் ஜனவரி நாளை மறுநாள் முதல் இது கண்டிப்பாக ட்ரெண்டிங் ஆக போகுது. இந்த சிஸ்டம் இலங்கை அருகே வரும்பொழுது எல்லாருமே பேசுவாங்க, அங்கே மழை பெய்ய போகுது, இங்கே மழை பெய்ய போகுது, எல்லாருமே சொல்ல பேச போகிறாங்க. கண்டிப்பாக அப்போ தான் ட்ரெண்டிங் ஆக போகுது. இப்போ ட்ரெண்டிங் ஆக விட்டாலும் கண்டிப்பாக வரும் நாட்களில் இலங்கைக்கு தென்கிழக்கே இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நெருங்க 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 வானிலை ஊடகங்கள் எல்லாருமே பேசப்படும். சிறப்பான மழை இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்ம வந்து மாற்றவே இல்லை. இப்போ வரைக்கும் அதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். டெல்டா மாவட்டங்களுக்கும் நம்ம தென் மாவட்டம் முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் மேலே கூட அதிக மழை பதிவாகலாம், வாய்ப்பு இருக்குது. அதற்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் முழுவதும் காற்று வீச ஆரம்பித்து விட்டது. அடுத்தடுத்து இரவிலும் காற்று வீச போகுதுங்க. இரவிலும் காற்று வீச போகுது, பகலும் காற்று. இனிமே தொடர்ந்து சிஸ்டம் நெருங்க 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 காற்றுடைய வேகம் அதிகரிக்க போகுது. இப்போ கடலில் பார்த்தீங்கன்னா ஐம்பது முதல் எழுபது கிலோமீட்டர் வேலை கடல் கடல் பகுதியில் வலுவான சூறாவளி காற்று வீசிகிட்டு இருக்கு. இதனால் அடுத்தடுத்து வரும் நாட்களில் காற்றுடைய வேகம் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. நான் யாரும் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிட்டு மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. வெறும் ஐம்பத்தொம்பது ரூபா மட்டும்தான் மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தற்பொழுது ரெண்டாவது லைவ் போட்டிருக்கோம். எல்லோரும் கலந்து கலந்துக்கோங்க லைவில். மிக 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 முக்கியமானது. நம்ம எல்லாரும் இப்போ பார்த்தீங்கன்னா மழை வராதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். மழை வரப்போகுது. கண்டிப்பாக வரும் நாட்களில் தீவிரமான மழை எதிர்கொள்ள ரெடியாக இருக்கணும். டெ திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் தீவிரமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக தீவிரமான மழை கண்டிப்பாக பதிவாகும். டெல்டா விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் ஏழாம் தேதிக்குள்ளே அறுவடை பண்ண பாருங்கள். ஏழாம் தேதிக்குள்ளே உங்கள் வயல் வந்து கொஞ்சம் அறுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அறுவடை பண்ணிடுங்க. ஒருவேளை பச்சையாக இருக்குன்னு விட்டுருங்க. பச்சையாக இருக்குன்னா அறுவடை பண்ணாதீங்க, சரிங்களா? பச்சையாக இருக்குதுன்னா அறுவடை பண்ணாதீங்க. அறுக்கிற நிலைமைக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் தள்ளி போடக்கூடாது. இப்போ ஒரு பத்தாம் தேதிக்கு அறுத்துருவோம், இல்லைன்னா ஒன்பதாம் தேதிக்கு வயல் அறுத்துருவோம் அப்படின்னு நீங்கள் அதை தள்ளி போட்டுருவீங்க. ஆனால் ஏழாம் தேதி உறுதி, வட இலங்கைக்கு நெருக்கமாக வருவது உறுதி. வட இலங்கை வந்தாலே நமக்கு வந்து சிறப்பான மழை காத்திருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அந்த சிஸ்டம் இலங்கையை தொடாமல் நம்மையும் தொடாமல், இதனால கண்டிப்பாக தீவிரமான மழை எதிர்கொள்ள ரெடியாக இருக்கணும். மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. நிறைய பேர் வரீங்க, பார்க்குறீங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைவில் ஜாயின். நிறைய பேர் வரீங்க, புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக்.
லைக் போட்டுருங்கப்பா. தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தென்கிழக்கே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிவிட்டது. இது இரண்டு தினங்களுக்கு முன்னாடியே உருவானது ஒன்றுதான். இது விடாமுயற்சி எடுத்து நம்ம அறிவித்தது ஒன்று தான். விடாமுயற்சி முயற்சி எடுத்து தமிழகம் நெருங்குவது உறுதி நம்ம சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக இந்த சிஸ்டம் விடாமுயற்சி எடுத்து ஆயிரம் தடைகளை கடந்து ஆயிரம் தடைகள். இப்போ வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமான குளிரும் அதிகமான பனியும் மேற்கத்திய இடையூறும் எல்லாமே இருக்கிறது. இதனால் அந்த தடைகள் எல்லாவற்றையும் கடந்து மழை கொடுப்ப மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். இனி யாரையும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. எந்தெந்த இடத்துலேருந்து லைவ் பார்க்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது வானிலை பற்றி விவரம் தெரியணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. மழை பெய்யுமா பெய்யாதா எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. யாரும் கமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்க, பேசக்கூட மாட்டேங்கிறீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம இருக்கக்கூடிய இடத்துல வலுவான காற்று வீசிகிட்டு இருக்கு. சூறாவளி காற்று வலுவாக ஒரு சூறாவளி காற்றாக வீசிட்டு இருக்கு. இலங்கைக்கு தென்கிழக்கே இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் மணி நேரத்தில் இன்று இரவுக்குள்ள அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போகுது. நாளை நாளை மறுநாளுக்குள்ள, அதாவது ஜனவரி எட்டாம் தேதிக்குள்ள அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஜனவரி மாதம் எட்டாம் தேதிக்குள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இலங்கை அருகே வரும்பொழுது தான் மாறும்போது தெரிகிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கை அருகே வரும்பொழுது மாறி பிறகு அது ஒரு சிறு புயலாக உருப்பெற்று இலங்கை அருகே கரை கடந்தது. மற்றும் இலங்கைக்கு தென்கிழக்கே இருக்கக்கூடிய சுழற்சி பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த சுழற்சி தான் நமக்கு மழை கொடுக்க போகுது. மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை பற்றாக்குறையாக மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மழை கொடுக்க போகுது, மிகப்பெரிய மகிழ்ச்சி கொடுக்க போகுது. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ சூறாவளி காற்று கடலில் வீசிக்கிட்டு இருக்கு. சூறாவளி காற்று மணிக்கு எழுபது முதல் ஐம்பது ஐம்பது முதல் எழுபது கிலோமீட்டர் மேலே இப்போ கடலில் கடல் பகுதியில் வலுவான சூறாவளி காற்று வீசிகிட்டு இருக்கு. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. தற்பொழுது பார்த்தீங்கன்னா நம்முடைய இடத்துல வலுவான காற்று வீசிகிட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள், இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியும். பாருங்கள், வலுவான காற்று வீசிக்கிட்டு இருக்கு. நம்ம இருக்கக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இடமும் கூட, ஒரு இயற்கை. நம்ம எப்போதுமே இயற்கை பக்கம் வந்து நம்ம லைவ் போடுவோம். பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா தெரியும், வலுவான ஒரு காற்று பார்த்தீங்கன்னா நம்ம வீசிக்கிட்டு இருக்கு.
பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே பாருங்கன்னா இந்த எனக்கு மேலே காற்று அப்படி வீசிட்டு இருக்கு பாருங்கள். வலுவான ஒரு காற்று நம்ம தமிழகத்தில் இப்போ தொடங்கியிருக்கு. அடுத்தடுத்து வரும் நாட்களில் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு புயலாக மாறி இலங்கை அருகே தான் கரை கடக்கும். இலங்கை அருகே கரை கடந்து நம்ம வட தமிழகம், வட தமிழகம் இல்லை, தெற்கு டெல்டாவில் தெற்கு டெல்டாவிற்கு மிக அருகே வந்து குமரிக்கடல் வழியாக அது அப்படியே மேற்கு நோக்கி செல்ல போகுது. பாருங்கள், காற்றுடைய வேகம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது. நம்ம எப்போதுமே இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், வலுவான ஒரு காற்று நம்ம நம்ம இருக்கக்கூடிய இடத்துல வீசிக்கிட்டு இருக்கு. இதனால் கண்டிப்பாக வரும் நாட்களில் சிறப்பான மழை எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பாக திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மற்றும் நம்ம தமிழக மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே சிறப்பான மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், கோவில்பட்டி, ராஜபாளையம், தேனி, தென் கடலோர மாவட்டம் குறிப்பாக ராமநாதபுரம், பாம்பன் பாலம், தனுஷ்கோடி மற்றும் இந்த தெற்கு நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள் முழுவதும் சிறப்பான மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. மேற்கையும் இருக்கும் கிழக்கையும் மழை இருக்கும். டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமிக கனமழை உறுதி. வட மாவட்டங்கள் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலைக்கு வடக்கே மற்றும் வட மாவட்டங்களுக்கு விட்டு யாரும் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. வெறும் ஐம்பத்தொம்போதாயிரம் மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனல் லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தயவுசெய்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. யாரும் மெம்பர்ஷிப் இது வரைக்கும் ஜாயின் பண்ணவே இல்லை. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் போட்டுருங்க, மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இலங்கைக்கு தென்கிழக்கே காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் நாட்களில் நம்ம தமிழகம் நோக்கி வரப்போகுது. தமிழகம் நோக்கி நகர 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 மழையும் சூறாவளி காற்றும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்க, அடுத்து நம்ம இரவு சந்திப்போம். இரவு அடுத்தடுத்த லைவ் நேரலை இருக்கிறது. நம்ம இரவிலும் நம்ம பேச போகிறோம். கண்டிப்பாக இரவு ஒரு ஏழு மணிக்கு மேலே நான் வந்து லைவ் போடுறேன். கண்டிப்பாக இரவிலும் இந்த தாழ்வு பகுதியை தாழ்வு பகுதியை பற்றி நம்ம பேச போகிறோம். தீவிரமான சுழற்சி தற்பொழுது உருவாகிவிட்டது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதாவது தீவிரமாக மிக நெருக்கமாக வந்து நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை கொடுக்க போது நிச்சயமாக மழை கொடுப்பது உறுதி. கண்டிப்பாக நம்ம தமிழகத்திற்கு மழை தரப்பு கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். ஏன்னா வட மாவட்டங்களுக்கும் கனமழை வாய் வாய்ப்பு இருக்குது. ஒரு ஐந்து ஏழு சென்டிமீட்டருக்குள்ளே தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பத்து முதல் இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு மேலே தான் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் தீவிரமான மழை இருக்குது. நன்றி, வணக்கம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றிங்க.